ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் சுக்கா அருமையாக ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுவையான சிக்கன் வறுவல் செய்வதற்கு அரை கிலோ சிக்கனை நன்றாக சுத்தம் செய்து எடுத்து விடலாம். நாம் முதலில் சிக்கனை அரை மணி நேரம் மசாலா தடவி மேரினேட் செய்து விடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் தனி வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மசால் பொடி, தேவையான அளவு தூள் உப்பு, அரை கப் தயிர். ஃப்ரெண்ட்ஸ், இவை அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்து நாம் அரை மணி நேரம் ஊற வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குறைந்தது அரை மணி நேரம் நன்றாக மசாலா ஊறி வந்தால் சிக்கன் விரைவாக வெந்து வந்துவிடும். நாம் ஃப்ரிட்ஜில் வைத்து விடலாம். சிக்கன் வறுவல் செய்வதற்கு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். இந்த அளவு பொடியாக நறுக்கிய பின் 2 பச்சை மிளகாயை இரண்டாக கீறி எடுத்து விடலாம். இந்த சிக்கன் வறுவல் செய்வதற்கு தக்காளி சேர்க்க தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் மசாலாவுடன் அரை மணி நேரம் நன்றாக ஊறி வந்துவிட்டது. நாம் சிக்கன் வறுவல் செய்து விடலாம். சிக்கன் வறுவல் செய்வதற்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். நாம் சற்று அதிகமாக எண்ணெய் ஊற்றினால் சிக்கன் வறுவல் மிக சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், சிறிது பட்டை ஏலக்காய் சேர்த்து விடலாம். இவை நன்றாக பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிடம் வதக்கிய பின் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக வதக்கிய பின் நறுக்கிய பச்சை மிளகாயை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் வதங்கும் போதே சிக்கன் மசாலாவிற்கு தேவையான உப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நன்றாக பொன்னிறமாகும் வரை வதக்கிய பின் சிக்கனை சேர்த்து விடலாம். வெங்காயம் இந்த அளவு நன்றாக வதங்கி வரவும் நாம் ஊற வைத்த சிக்கனை சேர்த்து விடலாம். நாம் சிக்கன் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிடம் வதக்கிய பின் மசாலாக்களை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு சிக்கனை 2 நிமிடம் வதக்கிய பின் ஒரு ஸ்பூன் தனி வத்தல் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மசால் பொடி. நம் மசாலா சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் மசாலாவிற்கு நாம் அதிக காரம் சேர்த்தால் மிக சுவையாக இருக்கும். இந்த அளவு மசாலாவுடன் சிக்கன் வதங்கி வரவும் நாம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிடம் வைத்து விடலாம். நாம் அரை கப் தண்ணீர் சேர்த்து மூடி வைத்து விடலாம்.
10 நிமிடம் ஆகிவிட்டது. சிக்கன் நன்றாக வெந்து வந்துவிட்டது. தண்ணீர் நன்றாக வற்றவும் மிளகுத்தூள், மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்து நாம் இறக்கிவிடலாம். இந்த அளவு தண்ணீர் வற்றி வரவும் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து விடலாம். மிளகு சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிடம் வைத்தோம் என்றால் எண்ணெய் பிரிந்து அருமையாக வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் சுக்கா அருமையாக ரெடி. இந்த அளவு நன்றாக எண்ணெய் பிரிந்து வரவும் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சிக்கனை மேரினேட் செய்து வைத்தோம் என்றால் 10 நிமிடத்தில் இந்த சுக்காவை செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான சிக்கன் வறுவல் அருமையாக ரெடி. நாம் ரசம் சாதம், தயிர் சாதத்திற்கு சைட் டிஷ்ஷாக வைத்து சாப்பிட்டால் மிக சுவையாக இருக்கும். சாம்பார் சாதம், பருப்பு சாதத்திற்கும் இந்த சிக்கன் சுக்கா மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான சிக்கன் சுக்காவை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.